கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கும் நாம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலே 10ஆம் அதிகாரத்திலிருந்து 12ஆம் அதிகாரம் வரையிலான பகுதியை பார்க்க இருக்கிறோம். நேற்றைக்கும் எப்படி சவுல் சந்திக்கப்பட்டார், ஆண்டவரை அறிவிக்கும்படியான பாத்திரமாக தெரிந்து கொள்ளப்பட்டார் என்பதை குறித்ததான ஒரு முன்னோட்டத்தை பார்த்தோம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 10ஆம் அதிகாரத்திலே பார்க்கும் பொழுது, இத்தாலியா பட்டாளத்திலே 100க்கு அதிபதியாகிய கொர்நேலியு என்ற ஒரு மனுஷன் இருந்தான். அவன் செசரியா பட்டணத்திலே வாழ்ந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். அவனை குறித்து வேதம், அவன் தேவபக்தி உள்ளவனும் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்து ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்து எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபிக்கிறவனாக காணப்பட்டான். ஒரு நாள் பகலிலே ஏறக்குறைய 9ஆம் மணி நேரத்திலே தேவனுடைய தூதன் அவனிடத்திலே வந்து அவனுக்கு ஒரு தரிசனத்தை கொடுக்கிறான். அப்பொழுது உன் ஜெபங்களும் உன் தர்மங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவர் சந்ததியிலே வந்தது. இப்பொழுதும் நீ யோப்பா பட்டணத்திற்கு 2 பேரை அனுப்பி அங்கே பேதுரு என்னப்பட்டதான ஒரு மனிதன் இருக்கிறான், அவனை அழைத்து கொண்டு வரும்படியாக சொல் என்று கூறுகிறார். கொர்நேலியு தன்னோட பேசின தூதன் போன உடனே தன் வீட்டிலிருந்து 2 பேரை அழைத்து அவர்களுக்கு விவரமாக சொல்லி அவர்களை அனுப்புகிறான். அந்த மனிதர் பிரயாணப்பட்டு போகிறார்கள். இதே வேளையிலே மறுநாள் ஏறத்தாழ 6ஆம் மணி நேரத்திலே பேதுரு தன்னுடைய வீட்டிலே இருந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறான். அவன் அந்த நேரத்திலே ஞான திருஷ்டி அடைந்து வானம் திறந்திருக்கிறதையும் 4 முனைகளும் கட்டப்பட்ட பெரிய துப்பட்டியைப் போல ஒரு விதமான கூடு தன்னிடத்தில் இறங்கி வருகிறதையும் காண்கிறான். அவனுக்கு அதிகமான பசி எடுக்கிறது. அதே நேரத்திலே அந்த அவன் காண்ட காரியத்திலே 4 கால் ஜீவன்கள், காட்டு மிருகங்கள், ஊரும் பிராணிகள், ஆகாயத்து பறவைகள் யாவும் இருந்தன. அப்பொழுது ஒரு சத்தம் கேட்கிறது, பேதுருவே எழுந்திரு, அடித்து புசி என்று சொல்லுகிறது. பேதுரு அதற்கு, ஆண்டவரே, தீட்டும் அசத்துமுமாய் இருக்கிற யாதொன்றையும் நான் ஒரு காலம் புசித்ததில்லை என்று கூறுகிறான். அப்பொழுது ஒரு சத்தம், தேவன் சுத்தமாக்கினதை நீ தீட்டாக எண்ணாதே என்று மறுபடியுமாக அவனுக்கு ஒதிக்கிறது. 3ஆம் தரமும் இப்படியே நடக்கிறது. அவன் அப்படி பார்த்து கொண்டிருக்கையிலே அந்த கூடு வானத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. இந்த நேரத்திலே கொர்நேலியுவின் மனுஷர்கள் பேதுருவின் வீட்டிற்கு வருகிறார்கள். மறுபடியுமாக ஆவியானவர் அவனோடு பேசி, நீ அந்த மனிதரோடு செல்ல வேண்டும் என்பதாக கூறுகிறார். பேதுருவும் அந்த மனிதரோடு செல்கிறான். அவர்கள் செசரியா பட்டணத்திலே கொர்நேலியுவின் வீட்டிற்கு வருகிறார்கள். பேதுரு உள்ளே பிரவேசித்த பொழுது அந்த மனிதன் அவனுடைய பாதத்திலே விழுந்து பணிந்து கொள்கிறான். பேதுரு அவனை பார்த்து, நானும் ஒரு மனுஷன்தான் என்று கூறி அவனோடே உள்ளே போய் அவன் வீட்டிலே இருக்கிறார்கள். கொர்நேலியு தான் கண்ட தரிசனங்களையும் தனக்கு காணப்பட்டதான எல்லா காரியங்களையும் அவன் குறிப்பிடுகிறான். என்னுடைய ஜெபம் கேட்கப்பட்டது, நான் செய்த தான தர்மங்கள் எல்லாம் கர்த்தருடைய சந்நிதியிலே வந்து எட்டினது என்று சொல்லி தேவதூதன் தன்னுடைய சொன்னதான காரியத்தை எல்லாம் கூறுகிறான். பேதுரு இதை கேட்டு அவர்களோடு பேசுகிறான். தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல, எந்த ஜனமானாலும் அவருக்கு பயந்திருக்கும் பொழுது தேவன் அவர்களை தெரிந்து கொள்ளுகிறார் என்று கூறி அவர்களுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறான். இயேசு எப்படியாக ஞானஸ்நானம் பெற்றார், பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டார், வல்லமையான கிரியைகளை செய்தார் என்ற காரியங்களை கூறி அவருக்கு நாங்கள் சாட்சிகளாக இருக்கிறோம். அவரை மரத்திலே தூக்கி கொலை செய்தார்கள், ஆனாலும் அவர் மூன்றாம் நாளிலே உயிரோடு எழும்பினார். அவர் எங்களுக்கு காட்சி கொடுத்தார், இன்னும் அநேகருக்கு காட்சி கொடுத்தார், அதற்கு நாங்கள் சாட்சிகளாக இருக்கிறோம் என்று சொல்லி மறுபடியுமாக கூறுகிறான். அவன் பேசிக்கொண்டிருந்த அந்த நேரத்திலே தானே பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். அவர்கள் பல பாஷைகளை பேசி தேவனை புகழ்ந்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, பேதுருவோடு வந்திருந்தவர்கள் விருத்த சேதனம் உள்ள அவர்கள் யாவரும் இதை கேட்ட பொழுது பரிசுத்த ஆவியானவர் விருத்த சேதனம் இல்லாதவர்கள் மேல் பொழியப்படுகிறதை கண்டு மிகவும் ஆச்சரியப்பட்டார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பேதுரு அப்பொழுது நம்மை போல பரிசுத்த ஆவியை பெற்ற இவர்கள் ஞானஸ்நானம் பெறக்கூடாதபடிக்கு ஏதாகிலும் தடை இருக்கிறதா என்று கூறி அவர்கள் யாவருக்கும் ஞானஸ்நானம் கொடுக்கும்படியாக கட்டளையிட்டான். அவனை சில நாள் அங்கே தங்கும்படியாக அவர்கள் வேண்டிக் கொண்டார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். 11ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும் பொழுது புறஜாதிகள் சுவிசேஷத்தை கேட்டார்கள், அவர்களும் தேவனை ஏற்றுக்கொண்டார்கள் என்ற செய்தி அனைவருக்கும் பரவினது. பேதுரு எருசலேமுக்கு வந்த பொழுது ஜனங்கள் அவனை பார்த்து, விருத்த சேதனம் இல்லாத மனுஷரிடத்திலே போய் அவர்களோட போஜனம் பண்ணினீரே என்று வாக்குவாதம் பண்ணுகிறார்கள். அப்பொழுது பேதுரு அவர்களுக்கு காரியத்தை விவரிக்கிறான். எப்படியாக தான் ஒரு திருஷ்டாந்தமான காரியத்தை கண்டு எப்படியாக அவன் அழைத்து செல்லப்பட்டான் என்ற காரியங்களை எல்லாம் அவன் அவர்களுக்கு விரிவாக கூறுகிறான். அது மாத்திரமல்ல, இந்த வார்த்தைகள் அவர்களை கேட்ட பொழுது, அப்படியானால் ஜீவனுக்கு ஏதுவான மனம் திரும்புதலை தேவன் புறஜாதியாருக்கும் அருளி செய்தார் என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்துகிறார்கள். ஸ்தேவான் நிமித்தமாக எழும்பின உபத்திரவத்தினாலே சிதறடிக்கப்பட்டவர்கள் எல்லோரும் யூதர்களுக்கு மாத்திரம் சுவிசேஷத்தை கூறி பெலிகே நாடு, சீப்புரு தீவு, அந்தியோக்கியா பட்டணத்திலே எல்லாம் வார்த்தைகளை கூறுகிறார்கள். சீப்புரு தீவாரும் சிரேனே பட்டணத்தாருமாகிய சிலர் அந்தியோக்கியா பட்டணத்திற்கு வந்து கிரேக்கருடனே பேசி ஆண்டவரை பிரசங்கித்தார்கள். கர்த்தருடைய கரம் அவர்களோடு இருந்ததினால் அநேகர் விசுவாசித்து கர்த்தரிடத்திலே திரும்பினார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அந்த நேரத்திலே எருசலேமில் உள்ள சபையார் பர்னபாவை அனுப்புகிறார்கள். அவன் போய் தேவனுடைய கிருபையை கண்ட பொழுது சந்தோஷப்பட்டு கர்த்தரிடத்திலே மன நிர்ணயமாய் நிலைத்திருக்கும்படிக்கு எல்லோருக்கும் புத்தி சொல்லுகிறான். பின்பு பர்னபா சவுலை தேடும்படிக்கு தர்சுவுக்கு புறப்பட்டு போய் அங்கே கண்டு அவனையும் அந்தியோக்கியாவுக்கு அழைத்து கொண்டு வந்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அங்கே அவர்கள் ஒரு வருஷ காலமாக சபையோடு இருந்து அநேகருக்கு உபதேசம் பண்ணினார்கள். முதல் முதலிலே அந்தியோக்கியாவிலே சீஷர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்ற ஒரு பெயர் வந்தது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம்.
அப்பொழுது சில தீர்க்கதரிசிகள் அந்தியோக்கியாவுக்கு வருகிறார்கள். அவர்களில் ஒருவனாகிய அகபு என்பவன் உலகமெங்கும் கொடிய பஞ்சம் உண்டாகும் என்று ஆவியானவராலே அறிவிக்கிறான். அப்படியே கிலவுதியு ராயனுடைய நாட்களிலே உண்டாயிற்று என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். சீஷரில் அவரவர் தங்கள் திராணிக்கு தக்கதாக யூதேயாவில் இருக்கிற சகோதரருக்கு உதவியாக பணம் சேகரித்து அனுப்ப வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அப்படியே அவர்கள் சேகரித்து பர்னபா, சவுல் என்பவர்களுடைய கையிலே கொடுத்து மூப்பரிடத்திலே அனுப்புகிறார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். 12ஆம் அதிகாரத்திற்கு வரும் பொழுது, அக்காலத்திலே ஏரோது ராஜா சபையிலே சிலரை துன்பப்படுத்துகிறான். யோவானுடைய சகோதரனாகிய யாக்கோபை பட்டயத்தாலே கொலை செய்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். யூதர்கள் இதை விரும்புகிறார்கள் என்று அவன் கண்டபொழுது பேதுருவையும் பிடிக்க தொடர்ந்தான். புளிப்பில்லாத அப்ப பண்டிகை நாளாக காணப்பட்டது. பேதுருவை பிடித்து சிறைச்சாலையிலே வைத்து பஸ்கா பண்டிகைக்கு பின்பு அவனை கொண்டு வந்து என்ன செய்யலாம் என்று சொல்லும்படியாக அவனை காவல் காக்கும்படியாக போர் சேவகர்களை ஏற்படுத்தி இருந்தான். பேதுரு சிறைச்சாலையிலே காக்கப்பட்டிருக்கையிலே சபையார் யாவரும் அவனுக்காக ஜெபிக்கிறார்கள். ஏரோது அவனை கொண்டு வரும்படியாக குறிக்கப்பட்டிருந்த நாளுக்கு முந்தின ராத்திரியிலே பேதுரு 2 சங்கிலிகளால கட்டப்பட்டு 2 சேவகர்களுக்கு நடுவிலே நித்திரை பண்ணி கொண்டிருக்கிறான். அந்த நேரத்திலே கர்த்தருடைய தூதன் வந்து உள்ளே நின்று அந்த அறை பிரகாசமாக காணப்படும்படியாக செய்து பேதுருவை தட்டி எழுப்பி அவனை அழைத்து கொண்டு போகிறான். அவனை அழைத்த மாத்திரத்திலே பேதுருவனுடைய கையிலே மாட்டப்பட்டிருந்த விலங்குகள் எல்லாம் தானாக விழுந்தது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவர்கள் முதலாம் காவலையும் இரண்டாம் காவலையும் கடந்து நகரத்திற்கு போகிற இருப்பு கதவண்டையிலே வருகிறார்கள். அதுவும் அவர்களுக்கு திறக்கிறது. அதன் வழியாக ஊருக்குள்ள இருக்கிற வீதி வழியாக போகிறார்கள். தேவதூதன் போய்விட்டான். இந்த நேரத்திலே தான் பேதுருவுக்கு தெளிவு வருகிறது. ஏரோதின் கைக்கு கர்த்தர் நம்மை தப்புவித்தார் என்று சொல்லி அவன் அறிந்தவனாக அவன் மார்க் என்னும் பேர் கொண்ட யோவானுடைய தாயாகிய மரியாளின் வீட்டிற்கு வருகிறான். அங்கேதான் சபையார் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். பேதுரு கதவை தட்டுகிறான். ஒரு பெண் வந்து பார்க்கிறாள். அவள் பெயர் ரோதை என்று கூறப்பட்டிருக்கிறது. அவள் பார்த்தவள் பேதுரு போல் இருக்கிறான் என்று சொல்லி உள்ளே போய் கூறுகிறாள். அவர்கள் எல்லோரும் நீ பிதற்றுகிறாய் என்று சொல்லி கூறுகிறார்கள். அவள் மறுபடியுமாக அது பேதுருதான் என்று சொல்லி உறுதியாக சொல்லிருந்த நேரத்திலே பேதுரு தொடர்ந்து கதவை தட்டி கொண்டிருக்கிறான். அந்த நேரத்திலே அவர்கள் கதவை திறக்கும் பொழுது பேதுரு உள்ளே வந்து தனக்கு நடந்த எல்லாவற்றையும் அவர்களிடத்திலே சொல்லுகிறான். பொழுது விடிந்த பொழுது இதை கேள்விப்பட்ட ஏரோது அந்த போர் சேகர்களை எல்லாம் விசாரணை செய்யும்படியாக அழைத்து அவர்களை கொலை செய்யும்படியாக கட்டளையிடுகிறான். அக்காலத்திலே ஏரோது தீரியர் பேரிலும் சீதோனியர் பேரிலும் மிகவும் கோபமாக இருக்கிறான். தங்கள் தேசம் ராஜாவின் தேசத்தினால் போஷிக்கப்பட்டபடினால் அவர்கள் ஒருமனப்பட்டு அவனிடத்திலே வந்து ராஜாவின் வீட்டு விசாரணைக்காரனாகிய பிலாத்துவை தங்கள் வசமாக சமாதானம் கேட்டுக்கொண்டார்கள். குறித்த நாளிலே ஏரோது ராஜவஸ்திரம் தரித்து சிங்காசனத்தின் மேலே உட்கார்ந்து அவர்களுக்கு பிரசங்கம் பண்ணினான். அப்பொழுது ஜனங்கள், இது மனுஷ சத்தம் அல்ல, இது தேவனுடைய சத்தம் என்று சொல்லி ஆர்ப்பரிக்கிறார்கள்.
அவன் தேவனுக்கு முன்பாக தன்னை மகிமைப்படுத்தினபடினால் கர்த்தருடைய தூதன் அவனை அடிக்கிறான். அதே இடத்திலேயே ஏரோது புழுபுழுத்து செத்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். தேவனுடைய வசனம் தொடர்ந்து வளர்ந்தது. பர்னபாவும் சவுலும் தங்களுடைய ஊழியத்தை நிறைவேற்றின பின்பு மார்க்கு என்னும் மறுபெயர் கொண்ட யோவானை கூட்டிக் கொண்டு எருசலேமை விட்டு திரும்பி வந்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நாம் இன்றைக்கு பார்த்தது போல தேவனுடைய வார்த்தையானது பிற ஜாதிகளுக்கும் அறிவிக்கப்பட்டது. இன்றைக்கு நீங்களும் நானும் அன்றைய பிள்ளைகளாக இருக்கிறோம் என்று சொன்னால் அன்றைக்கு வசனம் பரவினதை மூலமாக அநேகர் தேவனிடத்திலே வரும்படியாக அழைக்கப்பட்டார்கள். அன்றைய வார்த்தை தொடர்ந்து நம்மளே கிரியை செய்வதாக. நாளைக்கும் வேறொரு பகுதியை நாம் தியானிப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். God bless you.